வணக்கம். நான் கிண்டி காவல் நிலையத்திலிருந்து கான்ஸ்டபிள் செல்வம்னு பேசுகிறேன். நான் 1997இல் போலீஸில் ஜாயின் பண்ணேன். இப்போது 2025 வரைக்கும் கடந்த 28 வருஷமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டது. 2009லேருந்து 2012 வரைக்கும் இப்போது நீங்கள் சமீபத்தில் யூடியூப்பில் பேசிட்டு வராரு DSP சுந்தரேசன் அவர்கள் ஐயா. அவர் ஜேபி சாஸ்திரி நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க. உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன் சார். அதில் வந்து ஒரு வித்தியாசமானவர், நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஏன் சொல்றேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சில ஆய்வாளர்லாம் ஓட்டல் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட ஒரு 500 ரூபா எடுத்து கொடுத்து போய் காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தா அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமா நான் சொல்லுவேன். வணக்கம். நான் கிண்டி காவல் நிலையத்திலிருந்து கான்ஸ்டபிள் செல்வம்னு பேசுகிறேன். நான் 1997இல் போலீஸில் ஜாயின் பண்ணேன். இப்போ 2025 வரைக்கும் கடந்த 28 வருஷமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டது. 2009லேருந்து 2012 வரைக்கும் இப்போ நீங்கள் சமீபத்தில் யூடியூப்பில் பேசிட்டு வராரு DSP சுந்தரேசன் அவர்கள் ஐயா. அவர் ஜேபி சாஸ்திரி நகரில் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. அவர்கிட்ட நான் டிரைவராக இருந்தேங்க. உண்மையிலேயே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 டிரைவர் இன்ஸ்பெக்டருக்கு நான் டிரைவராக இருந்திருக்கிறேன் சார். அதில் வந்து ஒரு வித்தியாசமானவர், நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னு சொன்னால் ஆய்வாளர் சுந்தரேசன் ஐயா அவர்கள் தான். ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஏன் சொல்றேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சில ஆய்வாளர்லாம் ஓட்டல் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட ஒரு 500 ரூபா எடுத்து கொடுத்து போய் காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தா அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமா நான் சொல்லுவேன்.